தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது காலம் அறிதல் குரல் எண் நாநூற்றி எண்பத்தி ஒன்று பகல்வெல்லும் கூகையை காக்கை இகல்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் காக்கை தன்னை விட வலிமை மிக்க கோட்டானை பகப்பொழுதில் வெற்றி கொண்டுவிடும் எனவே அரசரும் பகையை வெல்ல தகுந்த நேரத்தை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் என்னதான் கோட்டானை விட காகம் வலிமையாக இருந்தாலும் அதனை பகலில் மட்டுமே வெல்ல முடியும் இரவில் முடியாது அதேபோல் ஒரு அரசர் போரை வெல்ல சரியான கால நேரத்தை தெரிந்திருக்க வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்